தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் மிகப்பெரிய மழை வெள்ளமானது பெருக்கெடுத்து பல்வேறு மக்களை பாதித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்னையிலிருந்து நடிகர்கள் படையெடுத்து வருவது இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. அந்த வகையில் இன்றைக்கு நடிகர் பிரசாந்த் தூத்துக்குடிக்கு வருகை புரிந்து தூத்துக்குடியில் உள்ள மக்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியிருக்கிறார். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
ஆமா ஆமா, ரூம். அது உங்களுக்கு மனசு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அதுவே இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு வந்து இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அது ரொம்ப நன்றி.
சார் வந்து தமிழ் படத்துல உங்களுக்கு
அவங்க இதுக்கு முன்னாடி நிற்கலையா?
இல்ல இல்ல சார், இப்போ படம் வந்து
அதுதான் வரும், வந்துடும். இப்போ நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்து நான் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். வரும்.
இந்த மாதிரி உதவிகள் பாதிக்கப்பட்ட
தொடர்ந்து நடக்கும் நடக்குமா சார்?
அது எப்பவுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். நான் இப்போ நாங்கள் வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் நான் நான் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பட் சடனாக நீங்கள் வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவ்வளோதான்.
சார், இதே மாதிரி உங்களை மாதிரி திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த மாதிரி மழை.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
சரி சார், சரி சரி சார், thank you.
Okay, கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து நிறைய கண்டினியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லா யாரெல்லாம் என்னெல்லாம் உதவி பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரெல்லாம் என்ன முடியுமோ, மெயினாக வந்து நான் வந்து இப்போ கேள்விப்படுறது பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட அவங்க வீடை காப்பாற்றுறதோட மக்களுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது.
இப்போ விஜய் படத்தில் நடிச்சிருக்கீங்களா
இந்த குளங்கள் வந்து தூர்வாரதுக்கு அரசு எது கோரிக்கை?
ம் இல்லை பண்ணணும். அதாவது இப்போது எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்கிறேன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளோ பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுலேருந்து நம்ம கற்றுப்போம் இல்லையா? இப்போ எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது, ஏதோ நடந்தால் அதில் கற்றுப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நடக்காமல் இருக்குது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
சார்?
Vijay sir படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
விஜய் படத்தில் கமிட் ஆயிருக்கீங்களா?
சேர்ந்து நடிச்சுட்டு இருக்கோம்.
சரி.